தற்போது அதிமுக முன்னாள் எம்பி திரு அன்வர் ராஜா நம்மோடு நேரில் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி முறிவு என்பதில் அதிமுக மிக உறுதியாக இருக்கிறது. எந்த வகையிலும் மீண்டும் இந்த கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை திட்டவட்டமாக நேற்றைக்கு இபிஎஸ் பேசியிருக்கிறார். இந்த முறிவு யாருக்கான இழப்பாக பார்க்க வேண்டும்?
இந்த முறிவு எங்களுக்கு லாபம், அவ்வளவுதான். யாருக்கான இழப்பு என்பதை விட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது ஒரு லாபம்.
எந்த வகையில இது லாபம்னு பாக்குறீங்க?
அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தால் வாக்கு இழப்பு, அவர்களோடு நாங்கள் கூட்டணி வைத்தால் எங்களுக்கு வாக்கு இழப்பு ஏற்படுகிறது. அது கடந்த மூன்று இரண்டு மூன்று தேர்தல்களில் நாங்கள் கண்கூடாக பார்த்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதை வைத்து தான் நான் சொல்கிறேன். சிறுபான்மையினர் வாக்கு மட்டுமல்ல, இந்த பத்தாண்டு கால ஆட்சியால் பாதிக்கப்பட்ட வியாபாரிகள், சிறு குறு நடுத்தர வியாபாரிகள், சாதாரண மக்கள், பண மதிப்பிழப்பால் பாதிக்கப்பட்டவர்கள், இப்படி பல பேருடைய எதிர்ப்பை இந்த அரசு, மத்திய அரசு சம்பாதித்து வைத்திருக்கிறது. எனவே பிஜேபி என்பது தமிழ்நாட்டுக்கு உதவாது. எனவே அதோடு நாம் கூட்டணி சேர்ந்தால் நமக்கு அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் இதுதான் அடிப்படையான நோக்கம். அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எனவேதான் எங்கள் பொதுச் செயலாளர் நம்முடைய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்.
நீங்க சொன்ன இந்த திட்டங்கள், மத்திய அரசோட இந்த திட்டங்கள் செயல்படுத்த சமயங்கள்ல எல்லாம் அதிமுக பாஜகவுடன் தான் கூட்டணியில் இருந்தது. ஆனால் இது கொள்கை சார்ந்த முரணால் இந்த முறிவு ஏற்படல. இது தலைவர்களுக்கிடையேயான மோதல், குறிப்பாக அண்ணாமலை பல்வேறு விமர்சனங்கள் முன்வைத்ததன் காரணமாகத்தான் இந்த முறிவு ஏற்பட்டிருக்கு. அதனால இது கொள்கை சார்ந்த விஷயமாக பார்த்து மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் அப்படின்ற விமர்சனத்தை எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறாங்களே.
இல்லை, எதிர்கட்சிகள் வந்து நாங்கள் வந்து பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே வந்தவுடன் அதிர்ச்சி அடைந்தது திமுக தான். அந்த இரவே இரவோடு இரவாக ஸ்டாலின் அவர்கள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் காதர் மைதீன் அவர்களை அழைத்து எங்கள் கூட்டணி சரியாகத்தான் இருக்கிறது என்று உடனடியாக ஒரு பிரஸ் ரிலீஸ் போடுகிறார். பதட்டம் அடைந்ததும் அதனால் குழம்பி போனதும் அதனால் வந்து மிகப்பெரிய சேதாரத்திற்கு உள்ளாக போவதும் திமுக தானே தவிர நாங்கள் அல்ல. எங்களுக்கு அதில் எந்த சிறு சேதாரம் கூட இல்லை. மக்கள் மிகப்பெரிய வரவேற்பு இந்த அறிவிப்புக்கு பின்னால் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
எனவே இது ஒரு மிகப்பெரிய அதிமுகவினுடைய வரலாற்றில் இது ஒரு மிகப்பெரிய அடுத்த அத்தியாயத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை.
பாஜக இன்னமும் கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்கு அப்படின்ற கருத்தை வெளிப்படுத்துறாங்க. அப்போ அதிமுக ஒருவேளை தேசிய கட்சி தேசிய தலைவர்கள் அவர்களை அணுகினால் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பக்கூடிய சூழல் இன்னமும் அதிமுக இருக்கா?
இல்லை, அப்படி ஒரு சூழலை திமுக அடிக்கடி சொல்லி உருவாக்கி கொண்டிருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, பிஜேபியில் இருக்கின்ற முக்கியமான தலைவர்கள் எப்படியாவது நாடாளுமன்ற உறுப்பினராக வந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற தலைவர்கள் இன்னும் கூட்டணி இருக்கிறது இருக்கிறது என்று ஒரு இதை பரப்பி கொண்டிருக்கிறார். மற்றபடி கூட்டணி வருவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் இது வந்து இன்று நேற்று எடுக்கப்பட்ட முடிவல்ல. ஒரு ரெண்டாண்டு காலமாகவே மாவட்ட செயலாளர்கள், கட்சியின் கீழ்மட்டத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள் எல்லாரும் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை சந்திக்கிற போது தங்களுடைய கருத்தை சொல்லிக்கொண்டே வந்தார்கள். ஏன் நமக்கு பின்னடைவு? அதிமுக ஒரு மிக தனிப்பெரும் கட்சி. கிட்டத்தட்ட கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாம் நூற்றுக்கு நூறு வெற்றி பெற்ற கட்சியாயிற்று. அப்படி இருக்கிற போது நமக்கு இந்த பின்னடைவுக்கு காரணம் என்ன என்று கேட்கிற போது அந்த கிளைக்கழக செயலாளர்களிடமிருந்து கருத்தை பெற்று ஒன்றிய கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களிடம் எடுத்து சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக இது ஒரு சர்வே எடுத்து அதற்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இது சம்பந்தமாக விவாதித்து அதற்கு பிறகு ஒரு தீர்மானமாக நிறைவேற்றித்தான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்திரிகையாளர்கள் மத்தியில் இதை அறிவித்தார். ஆக திரும்ப திரும்ப இந்த கேள்வி கேட்பதில் நியாயமே இல்லை. நிச்சயமாக இதிலிருந்து பின்வாங்க வேண்டிய அவசியமோ தேவையோ அதிமுகவுக்கு இல்லை.
இந்த பாஜகவுடனான கூட்டணி முறிவுக்கு பிறகு சிறுபான்மையினருடைய வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைத்துவிடும் என்ற அச்சத்தில் தான் திமுக இப்படியான விமர்சனங்களை அல்லது கூட்டணி முறியவில்லை என்ற விஷயங்களை எல்லாம் சொல்லி வருகிறார்கள் என்ற கருத்தை அதிமுக நிர்வாகிகள் சொல்றாங்க. இப்ப கூட்டணி முறிந்ததால் மட்டுமே சிறுபான்மையினருடைய வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிடலாமா?
இல்லை, அதிமுகவுக்கு கிடைக்குதா கிடைக்கவில்லையா என்பதல்ல, அது பேச்சல்ல. அதிமுகவை அவர்கள் நம்புகிற போது அதிமுகவுக்கு அந்த வாக்குகள் வரும். நூற்றுக்கு நூறு சதவீதம் சிறுபான்மையினர் வாக்குகளை திமுக பெற்றுத்தான் கடந்த ரெண்டு தேர்தல்களில் அது வெற்றி பெற்றது. ஆனால் அந்த வாக்குகள் இப்போது திமுகவுக்கு கிடைக்காது. ஒரு ஒரு வாக்குச்சாவடியில் இருக்கின்ற பதிவாகின்ற மொத்த வாக்குகளில் ஒற்றைப்படை இலக்கில் தான் அதிமுக வாக்குகளை பெற்று வந்தது கடந்த காலங்களில். ஆனால் இப்போது அந்த நிலைமை இல்லை. இப்போது தேர்தல் நடந்தால் கிட்டத்தட்ட நூறு வாக்குகள் நூறு வாக்குகள் பதிவாகுமானால் அதில் நாற்பது வாக்குகளை எங்களால் அதிலிருந்து பிரித்து அதிமுகவுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். அதுவே திமுகவுக்கு மிகப்பெரிய நஷ்டமாகிவிடும். திமுகவுடைய தோல்விக்கு அது வழிவகுக்கும், அதிமுகவுடைய வெற்றிக்கும் அது வழிவகுக்கும்.
அப்போ அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது என்ற அந்த முடிவை கடந்த காலத்துல எடுத்தது என்பது ஒரு மிகப்பெரிய தவறான முடிவு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
திமுகவை போல நூற்றுக்கு நூறு தவறான முடிவு என்று சொல்ல முடியாது. அது மத்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கத்தினுடைய ஆதரவு எங்களுக்கு தேவைப்பட்டது. ஒரு நாலரை ஆண்டு கால அரசாங்கத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எங்களிடம் கொடுத்து விட்டு போனார்கள். அந்த அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டுமா இல்லையா? இப்போ இந்திரா காந்தியோடு நாங்கள் காங்கிரஸோடு நாங்கள் கூட்டணி வைத்திருந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. ஆனால் எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சியை இழந்தார். மத்தியில் மொரார்ஜி தேசாய் பிரதமராக வந்தார். மொரார்ஜி தேசாயினுடைய அரசாங்கத்திற்கு ஆதரவாக இருந்து நம்முடைய தமிழக அரசை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழிநடத்தி சென்றாரா இல்லையா? அதை போல மத்திய அரசு என்பது எல்லா அதிகாரங்களையும் தங்கள் கையில் வைத்திருக்கின்ற அரசு. எனவே அந்த மத்திய அரசோடு இணக்கம் காட்டி இந்த நாலரை ஆண்டு காலம் இந்த அரசாங்கத்தை கொள்கை ரீதியாக கொஞ்சம் கூட வலுவாமல் நடத்தி சென்ற பெருமை நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களை சேரும். நாங்கள் வந்து ஒரேடியாக கண்ணை மூடிக்கொண்டு பிஜேபி ஆதரிக்கவில்லை. ஆதரிக்க வேண்டிய நேரங்களில் ஆதரித்தோம், எதிர்க்க வேண்டிய நேரங்களில் மிக கடுமையாக எதிர்த்தோம். பணம் மதிப்பிழப்பையெல்லாம் நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். ஜிஎஸ்டியை மிக கடுமையாக நாங்கள் எதிர்த்தோம். பல விஷயங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக கடுமையாக நாடாளுமன்றத்தில் எதிர்த்திருக்கிறது. முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருகிற போது கொண்டு வந்த போது அதை எதிர்த்து நான் தான் நாடாளுமன்றத்தில் பேசினேன். அதைவிட கடுமையான விமர்சனத்தை இன்னொருவர் தந்திருக்க முடியாது என்கிற அளவுக்கு விமர்சனங்கள் நாங்கள் வைத்தோம். எனவே காவிரி இஷ்யூ, காவிரி பிரச்சனையில் நான் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாமல் ஒரு ஐந்தா
இல்ல, இந்த மாதிரியான எதிர்ப்புகளை நீங்க முன்வைத்தாலும் இப்ப ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள மத்திய அரசுடனான ஒரு கூட்டணி அவசியம் என்ற சூழல் அதிமுகவுக்கு இருந்ததா?
எல் எல்லோருக்கும் இருக்கிறது. இப்போது ஸ்டாலினுக்கும் இருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்கிறார்? கோ பேக் மோடி என்று சொன்னவர் இப்ப கம் கமான் மோடி என்று சொல்கிறாரா இல்லையா? என்ன காரணம் அதற்கு? இது என்ன உங்களுடைய கொள்கை என்ன? நீங்கள் போங்கள் என்று சொல்லிவிட்டு இப்போது வாருங்கள் என்று சொன்னார், என்ன அர்த்தம்? அரசாங்கத்திற்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்றுதானே? அரசாங்கத்திற்கான நெருடல் எவ்வளவு அவர்கள் தருகிறார்கள்?
இல்ல, அரசாங்க ரீதியான இணைப்பு அல்லது ஒரு ஒரு இணைவான போக்கு என்பதற்கும் கூட்டணி என்பதற்கும் வித்தியாசம் இருக்குல்ல?
கவர்னர் ஒரு தனி அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறாரா இல்லையா? எங்க நாங்கள் அதாவது நாங்கள் அதான் சொல்கிறேன், எங்களுடைய கூட்டணி இந்த அரசாங்கத்தை மிக வெற்றிகரமாக நடத்துவதற்காக எங்களுடைய இணக்கமான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருந்தோம். அதோடு கூட்டணியிலும் இருந்தோம். அந்த கூட்டணி வெற்றி பெறவில்லையே, மக்கள் அதை விரும்பவில்லையே. அதிமுக என்பது இன்னும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் தனிப்பெரும் கட்சி என்றால் அது அதிமுக தான். எல்லா கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிட்டால் அதிமுக லகுவாக ஆட்சியை பிடித்துவிடும். அப்படி இருக்கின்ற அந்த கட்சியினுடைய வலு இன்னும் கொஞ்சம் கூட குறையவில்லை. கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறங்களிலும் வார்டு வாரியாக, பஞ்சாயத்து ஊராட்சி வாரியாக அதிமுக வலுவாகவே இன்னும் இருக்கிறது. எனவே அந்த அந்த தொண்டர்கள் விருப்பத்திற்கிணங்க இந்த முடிவை பொதுச் செயலாளர் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள்.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி. ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட போவது நீங்கள் தான் என்பது முடிவாகி இருக்கிறதா? ஏன்னா ராமநாதபுரம் தொகுதியில மோடி போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு என்ற பேச்சுகளும் கூட அடிபடுது.
இல்லை இல்லை ராமநாதபுரம் தொகுதியில் அதிமுக போட்டியிடும் கண்டிப்பாக. நாங்கள் அதிமுக போட்டியிட வேண்டும் என்றுதான் நாங்கள் எங்களுடைய பொதுச் செயலாளரிடம் சொல்லியிருக்கிறோம். அதிமுக போட்டியிட்டால் அதிமுக வெற்றி பெறும். நிச்சயமாக அதிமுக ராமநாதபுரம் தொகுதியில் வெற்றி பெறும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. யார் போட்டியிட்டால் எங்களுக்கு என்ன? யார் போட்டியிட்டாலும் அதை எதிர்கொள்கின்ற ஆற்றல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது.
இணைப்பில் வந்து எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி திரு அன்வர் ராஜா.
எனவே எதை பற்றியும் அதிமுக கவலைப்படாது. வணக்கம். வணக்கம்.